Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது, ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கும்போது மெய்யாகவே அவர் நமக்கு பிரத்யட்சமாகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31வது அதிகாரம் 9வது வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராயிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். ஆண்டவரிடத்தில் சேருகிறது அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் சேர வேண்டும். எவ்வளவு தூரம் கர்த்தருடைய சமூகத்தில் அழுது போராடி ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு தேவனுடைய சமூகம், தேவனுடைய முகம் நம்மை நோக்கி இருக்கும். நம்முடைய கர்த்தர் மன இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். யாக்கோபு போராடி மேற்கொண்டான் என்று நாம் சொல்லுகிறோம். அவன் தேவ சமூகத்தில் அழுது கெஞ்சினான் என்று ஓசியா தீர்க்கதரிசி எழுதுகிறார். ஆகவே ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்தில் போராடி ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஆசீர்வாதங்களை நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே ஆண்டவரே சொல்லுகிறார், அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கும் இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆசீர்வாதமான பாதையிலே, இடராத பாதையிலே, இந்த விசுவாச வாழ்க்கையிலே செம்மையான பாதையிலே தேவன் நம்மை நடக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விசேஷமானவர்கள், அதாவது சேஷ்ட புத்திரர்கள். நமக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தில் வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்ட போது அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கும்போது யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் மோசேக்கு சொல்லுகிறார், அப்பொழுது நீ பார்வோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன். இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன் என்று சொல்லுகிறார்.
ஆம், அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதும்போது நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால தேவன் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். எவ்வளவு பெரிய அன்பை நம் மீது பாராட்டிதான் அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதற்கு அல்லது நம்மை சிரேஷ்ட புத்திரர்களாக ஆண்டவர் எண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். இன்னும் கூட யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விடமாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் சிரேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார். அப்படியே மோசே பார்வோனிடத்துல போய் அந்த ராஜாவினிடத்துல சொல்லுகிறான், ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படி ஆண்டவருடைய குமாரனை போக விடு என்று சொல்லி. இன்றைக்கும் கூட ஆராதனையை தடை பண்ணக்கூடாது. ஆராதனைகளை தடை செய்யும் போது பெரிய சாபங்கள் வரும் என்று பார்க்கிறோம். ஆம், ஆகவே ஆராதனை தடைபடாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தரை ஆராதிப்பதில் நாம் முன்னாக நிற்க வேண்டும், நாம் முந்தி நிற்க வேண்டும். ஆகவே கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். இதற்கு தடையாக எது இருந்தாலும் அதை எடுத்து மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே ஆம், ஆண்டவர் சொல்லுகிறார், அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் என்னிடத்துக்கு வருவார்கள். ஆம், அவர்களை வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீருண்ட உள்ள நதிகள் அண்டைக்கும் செம்மையான பாதைகளிலே அவர்களை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக இந்த நாளிலும் கூட உங்களை அவ்விதமாக மேன்மையான பாதையிலே நடத்த, செம்மையான பாதையிலே நடத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அவர் அப்படியே செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், உம்முடைய அன்பினால் எங்களை தாங்கி நடத்தும், இரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக்கொள், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவருடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும், பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதி. இந்த நாளிலும் கூட இவர்கள் விசுவாச பாதையிலே செம்மையான வழியிலே நடக்க கர்த்தர் இவர்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.